Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். குலதெய்வம் உங்கள் வீட்டிற்கு விரும்பி வர கட்டாயம் இந்த ஐந்து விஷயங்களை செய்ய மறக்காதீர்கள். அது என்னென்ன விஷயங்கள் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலதெய்வம் நம்ம வீட்டுக்கு வரணும்னா முதல்ல நம்ம என்ன செய்யணும்? முதன்மை தெய்வமாக உங்கள் குலதெய்வத்தை முழு நம்பிக்கையோடு வணங்க வேண்டும். தினமும் அன்றாடம் குலதெய்வத்தை வணங்க வேண்டும், குலதெய்வத்தை நினைக்க வேண்டும். அப்படி இருக்கும்போது அந்த தெய்வம் என்னுடைய குழந்தைகள் என்னை நினைக்கிறார்கள், என்ன மனமுருகி வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்லி உரிமையோட சந்தோஷமாக உங்கள் வீட்டிற்கு வந்து வாசம் செய்வார்கள். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வம் வாசம் செய்யக்கூடிய தலைவாசலை எப்போதெல்லாம் யார் ஒருவர் குலதெய்வத்தை முழுமையாக வணங்குகிறார்களோ அதே அளவுக்கு தலைவாசலுக்கு மஞ்சள் குங்கும பொட்டு வைத்து வணங்குகிறார்களோ அந்த வீட்டில் உங்கள் குலதெய்வம் விரும்பி வந்து வாசம் செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில குலதெய்வங்கள் தான் நம்ம வீட்டுக்குள்ளே நம்ம பூஜை அறை வரைக்கும் வந்து வாசம் செய்வாங்க. ஒரு சில குலதெய்வங்கள், அதாவது உங்களுக்கு காவல் தெய்வமே குலதெய்வமாக இருக்கும் பட்சத்தில் அந்த தெய்வங்கள் உங்கள் தலைவாசலில் தான் வந்து வாசம் செய்வார்கள். அப்படி இருக்கும் தலைவாசலை நம்ம சுத்தம் பண்ணி ஒரு மஞ்சள் குங்குமம் பொட்டாவது அந்த நிலைவாசல்ல இருக்கணும். அப்படி வைத்திருக்கும் தலைவாசல்ல விரும்பி வந்து உங்கள் குலதெய்வங்கள் வாசம் செய்வார்கள். மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்திற்கு ஒரு சில அசைவ வகைகள் பிடிக்காது. ஒரு சில அசைவ வகைகள் உங்கள் குலதெய்வத்திற்கு உரிமையாக சமைப்பார்கள். அப்படி உங்கள் குலதெய்வத்திற்கு சேராத அசைவ வகைகளை நீங்களும் சேர்க்காமல் இருந்தால் உங்கள் குலதெய்வம் உங்கள் வீட்டில் விரும்பி வந்து வாசம் செய்வார்கள். நான்காவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குலதெய்வத்தை வணங்கும் பங்காளிகள் எப்போதும் ஒற்றுமையாக இருக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மன மகிழ்ச்சியோட உங்கள் குலதெய்வம் வந்து வாசம் செய்வார்கள். என்னங்க பங்காளிகள்னால் எல்லாரும் ஜாயின்ட் ஃபேமிலியாக இருக்கணுமா, அப்படிலாம் எங்களால் இருக்க முடியாதே அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஜாயின்ட் ஃபேமிலியாக இல்லைனாலும் பரவாயில்ல, ஆனால் பங்காளிகளுக்குள்ள பகைகளோட அவன் நல்லா இருக்கக்கூடாது, இவங்கெல்லாம் இப்படிலாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வன்மம் இல்லாமல் இருந்தாலே போதும். எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட நீங்கள் உங்கள் குலதெய்வத்தை வணங்கும் போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மன மகிழ்ச்சியோட உங்கள் வீட்டில் வந்து வாசம் செய்யும். ஒரு சிலர் கேட்கலாம், நாங்கள் எல்லாமே செய்கிறோங்க, ஆனால் எங்கள் வீட்டுக்கு குலதெய்வம் வருதா இல்லையான்னு தெரிய மாட்டுது. உங்கள் வீட்டில் உங்கள் குலதெய்வம் இருக்குது, உங்கள் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா நல்ல காசு பணம்லாம் இருக்கும், இருந்தாலும் அந்த வீட்டில் ஏண்டா இருக்கும், நிம்மதியே இல்லையே வாழ்க்கையில் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். ஆனால் குலதெய்வத்தின் அனுகிரகம் பெற்றவர்கள் வீட்டில் ஒரு மன நிம்மதி இருக்கும், ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு சந்தோஷம் எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். அவங்க வீட்டில் மிகப்பெரிய கஷ்டம் அப்படிங்கிறது வரவே வராது. இது அனைத்துமே குலதெய்வம் அனுகிரகம் பெற்ற வீடுகள் அப்படிங்கிறதும் நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு குலதெய்வத்தை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்கள் குலதெய்வத்தின் பெயர் என்ன அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. ஐந்தாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய தெய்வீக உயிரினங்களுக்கு நீங்கள் கட்டாயம் உங்களால் முடிந்த உணவு தானங்களை செய்ய வேண்டும். அது என்னங்க தெய்வீக உயிரினங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பசுக்கள். உங்கள் வீடு தேடி பசுக்கள் வருதுன்னா உங்களால் முடிந்த இயன்ற உணவுகளை கொடுக்க வேண்டும். நாய்கள் உங்கள் வீட்டு வாசல்லையே கிடக்குதுன்னா உங்களால் முடிந்த உணவுகளை தாராளமாக கொடுக்கலாம். பறவைகளுக்கு உணவு தானம் கொடுப்பது, காகங்களுக்கு உணவு தானம் கொடுப்பது, உங்கள் வீட்டு வாசலுக்கு இயலாதவர்கள், ஒரு வயசானவங்க வந்து சாப்பாடு கேட்குறாங்க இல்லை ஏதாவது கேட்குறாங்க அப்படின்னா உங்களால் முடிந்த பொருட்களை தானம் கொடுப்பது, இது அனைத்துமே அனைத்து தெய்வங்களுக்கும் உங்களை பிடிக்க வைக்கும். இது நீங்கள் எளிய தானங்கள் தான். நம்மளால் நீங்கள் வந்து கடன் வாங்கி தான் தானம் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. உங்கள்கிட்ட என்ன இருக்கின்றதோ, உங்களால் என்ன முடிகின்றதோ அதை நீங்கள் தானமாக கொடுத்தால் போதும். அந்த தானத்திற்கான பலன்கள் ரொம்ப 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 அதிகம். குலதெய்வத்தையோ மற்ற இஷ்ட தெய்வங்களையோ நம்ம அடைவது, அவங்க நம்ம வீட்டுக்கு வர வைப்பது, இதெல்லாம் ரொம்ப பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. பெரிய யாகம் செய்யணும், நிறைய பூஜைகள் செய்யணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. எப்போதுமே நம்ம மனசாட்சிப்படி வன்மம், கோபம் எதுவுமே இல்லாமல் அந்த தெய்வத்தை உள்ளன்போடு நம்ம வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக அந்த தெய்வம் மனம் மகிழ்ந்து நம்ம வீட்டில் வந்து தொடர்ந்து வாசம் செய்வாங்க. இது எளிய விஷயங்கள் தான், எல்லாராலும் செய்யக்கூடிய விஷயங்கள் தான். ஒரு முறை செய்து பாருங்க, உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.